Welcome to SAHAYA VLOGS. இன்றைக்கான வீடியோவில் கொரோனாக்கு பின்னாடி பயணிகள் ரயிலின் கட்டணமானது விரைவு ரயில் கட்டணமாக வசூலிக்கப்பட்டது. தற்போது அது மீண்டும் பயணிகள் ரயில் கட்டணமாக மாற்றி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கட்டணம் அனைத்து ரயில்களுக்கும் பொருந்தாது. எந்தெந்த ரயில்களுக்கு பொருந்தும், எந்தெந்த ரயில்களுக்கு பொருந்தாது என்பதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நியூ வியூவர்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொரோனாக்கு பின்னானது ரயில் சேவையானது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. பின்னர் ரயில் சேவையானது படிப்படியாக ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி பயணிகள் ரயிலானது சிறப்பு எண்களை கொண்டு, அதாவது பூஜ்ஜியத்தை கொண்டு விரைவு ரயில்கள் கட்டணத்தில் பயணித்தது. தற்போது அதன் கட்டணத்தை குறைச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லா ட்ரெயினுக்கும் பொருந்தாது. எந்த ரயில்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அதாவது 200 கிலோமீட்டருக்கு மேலே போகிற ரயில்களுக்கு இந்த கட்டணம் பொருந்தாது. உதாரணமாக கொரோனாக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் திருச்சிராப்பள்ளி போன ரயில் பயணிகள் ரயிலாக இயங்கியது. தற்போது அந்த ரயிலானது விரைவு ரயிலாக மாற்றப்பட்டுள்ளது. அதே போல் இரு பயணிகள் ரயில்களின் சேவையை ஒரே சேவையாக இணைத்து விரைவு ரயிலாக மாற்றினாங்க. அதன்படி திண்டுக்கல் மயிலாடுதுறை மற்றும் மதுரை செங்கோட்டை ஆகிய ரயில்களை ஒன்றாக இணைத்து விரைவு ரயிலாக மாற்றினாங்க. மற்றும் மதுரை பழனி மற்றும் பழனி கோயம்புத்தூர் ஆகிய ரயில்களின் ஒன்றாக இணைத்து விரைவு ரயிலாக மாற்றினாங்க. இந்த ரயில்களுக்கு சாதாரண பயணிகள் ரயில் கட்டணம் பொருந்தாது. இதற்கு நம்ம மினிமம் ஃபேர் 30 ரூபா கட்டணம் வசூல் பண்ணணும். நீங்கள் 10 ரூபா கட்டணம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஃபைன் போடுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஈஸியாக சொல்லணும்னா, நம்ம 200 கிலோமீட்டருக்கு மேலே பயணிக்கிற எந்த ஒரு ரயிலாக இருந்தாலுமே அந்த ரயில்களுக்கு சாதாரண பயணிகள் கட்டணம் பொருந்தாது. விரைவு ரயில் கட்டணம் அல்லது மெயில் ஆர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கட்டணம் தான் பொருந்தும். நம்ம டிக்கெட் கவுண்டர் போனால் கரெக்டாக கொடுத்துருவாங்க. நம்ம யூடிஎஸ் ஆப்போ அல்லது ஏடிஎம் மிஷினில் டிக்கெட் எடுத்தீங்கன்னா நீங்கள் பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. அதே போல் இந்த ரயில்கள், அதாவது இப்போ விரைவு ரயிலாக இயங்குதில் ராமேஸ்வரம், திருச்சி, நாகர்கோவில், கோயம்புத்தூர் மற்றும் மயிலாடுதுறை, செங்கோட்டை இந்த ரயில்கள் ரிசர்வேஷன் பெட்டிகள் இருக்காது. முழுவதும் முன்பதிவற்ற பெட்டிகளாக தான் இருக்கும். ஆனால் முன்பதிவான பெட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண பயணிகள் ரயில் மாதிரி நம்ம பயன்படுத்த முடியாது. இதற்கு விரைவு கட்டணம் வசூலிக்கப்படும். இந்த குழப்பத்தை மாற்ற தற்போது இந்த பயணிகள் ரயில் கட்டணத்தை நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. வெகு விரைவில் கொரோனாக்கு முன்பு இயங்கியது போல் பயணிகள் ரயிலுக்கு முன்னாடி இப்போ 0 கொடுத்துருக்காங்க. ரொம்ப சீக்கிரம் 5 என்ற இலக்க 5 அப்படிங்கிற நம்பரில் நம்ம பயணிகள் ரயிலின் நம்பர் தொடங்கும். அதை ரொம்ப சீக்கிரம் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா இந்த குழப்பம் ஏற்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.